கர்த்தரும் ரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தாலே யாவருக்கும் வாழ்த்தலை தெரிவித்துக் கொள்கிறேன். அமெரிக்காவில் உள்ள பர்னா ஆராய்ச்சி நிலையம் என்ற ஒரு அமைப்பு கிறிஸ்தவர்களிடத்திலே அவருடைய நம்பிக்கையை குறித்தும் வேதாகம அறிவை குறித்தும் சர்வே நடத்தியது. அமெரிக்காவிலே அறுபத்தாறு சதவீதத்தினர் தங்களை கிறிஸ்தவர்கள் என்று சொல்லிக் கொள்கிறார்கள். அவர்களிலே பாதி பேருக்கு கூட வேதாகமத்தில் மலைப்பிரசங்கத்தை நடத்தியது யார் என்று கேட்டால் தெரியவில்லை. வேதாகமத்தில் உள்ள நான்கு சுவிசேஷ புத்தகங்கள் எவை என்று சொல்லி கேட்டால் பழைய ஏற்பாட்டில் உள்ள சில புத்தகங்கள் பெயர்களையும் சேர்த்து சொல்லுகின்றார்கள். புதிய ஏற்பாட்டில் நான்கே நான்கு சுவிசேஷ புத்தகங்கள் தான் இருக்கிறது என்பது கூட அநேகருக்கு தெரியவில்லை. தோமாவின் சுவிசேஷம் என்ற ஒன்றை வாசித்திருக்கிறீர்களா என்று கேட்டால் ஆம், வாசித்திருக்கிறோம் என்று சொல்லுகிறார்கள். ஐயா, எந்த வேதாகமத்திலும் தோமாவின் சுவிசேஷம் சேர்க்கப்படவில்லை என்று சொன்னால் அப்படியா, அப்படியானால் அது மற்ற சுவிசேஷங்களை வாசித்திருப்போம் என்று சொல்லுகிறார்கள். ஏனென்றால் அவர்கள் ஆறாமற இருந்து வேதாகமத்தில் எத்தனை புஸ்தகங்கள் என்ன சொல்லப்பட்டிருக்கிறது இதை குறித்தெல்லாம் ஆர்வத்தோடு கற்றுக்கொள்ளவே இல்லை. யோனாவின் சரித்திரம் அநேகருக்கு தெரிந்திருக்கிறது. ஆனால் யோனா என்ற ஒரு புத்தகம் வேதாகமத்திலே இருக்கிறது என்று சொன்னால் ஓ அப்படியா என்று கேட்கிறார்கள். தனக்குத்தானே உதவி செய்து கொள்கிறவனுக்கு கடவுளும் உதவி செய்கிறார். இந்த வசனம் பரிசுத்த வேதாகமத்திலே எங்கே இருக்கிறது என்று கேட்டால் அது பழைய ஏற்பாட்டில் இருக்கிறது என்றும் புதிய ஏற்பாட்டில் இருக்கிறது என்றும் சிலர் சொல்லுகிறார்கள். அப்படி ஒரு வசனமே வேதாகமத்திலே கிடையாது, அது உலக பழமொழி என்பது கூட அநேகருக்கு தெரியவில்லை. வேதத்தை அறியாத இந்த ஜனங்கள் சபிக்கப்பட்டவர்கள் என்று சொன்னது யார் என்று கேட்டால் இயேசு கிறிஸ்துதான் என்று சொல்கிறார்கள். அது வேதபாரகரும் பரிசேயரும் தாங்கள் அனுப்பிய சேவகர்களை பார்த்து சொன்னது என்று சொன்னால் அப்படியா, எப்படியும் அது வேதத்தில் தானே இருக்கிறது என்று சொல்லுகிறார்கள். அப்படியானால் எதை யார் யாரிடம் சொன்னார் என்பது கூட தெரியாமல் இன்றைக்கு வேதத்தை கேட்டுக்கொண்டிருக்கின்றார்கள், பிரசங்கத்தை கேட்டுக்கொண்டிருக்கின்றார்கள். அதை ஆர்வத்தோடு கற்றுக்கொள்ள வேண்டும். அது ரட்சிப்புக்கு ஏதுவாய் நம்மை நடத்துகிறது. வேதம் இல்லை என்றால் நாம் கர்த்தரை அறிந்து கொள்ள முடியாது. பரலோகத்தின் வழியை நாம் அறிந்து கொண்டிருக்க முடியாது. வேதம் ஒரு மகத்துவமான பொக்கிஷம் என்பதை எல்லாம் அநேகர் உணர்வதே இல்லை. ஓசியா பதினோராம் அதிகாரம் மூணாம் வசனம், நான் எப்பிராயீமை கைப்பிடித்து நடக்க பழக்கினேன், ஆனாலும் நான் தங்களை குணமாக்குகிறவர் என்று அறியாமற் போனார்கள். ஓசியா எட்டு பன்னிரண்டு, என் வேதத்தின் மகத்துவங்களை அவர்களுக்கு எழுதி கொடுத்தேன், அவைகளை அந்நிய காரியமாக எண்ணினார்கள். நாம் கிறிஸ்தவனாய் இருக்கிறோம், தேவாலயத்துக்கு வருகிறோம், ஆண்டவரை தொழுது கொள்ளுகிறோம், பிரசங்கங்களை கேட்கின்றோம், அவ்வளவுதானே தவிர ஆண்டவருக்கும் நமக்கு என்ன தொடர்பு, அவருடைய வேதத்தின் மகத்துவங்கள் என்ன, அதை கற்றுக்கொள்ள வேண்டும் என்ற ஆர்வம் அநேகருக்கு இல்லை. நாம் கர்த்தருடைய வேதம் குறைவுக்கு ஆத்துமாக்களை உயிர்ப்பிக்கிறதுமாய் இருக்கிறது. அந்த விலையேறப்பெற்ற பொக்கிஷத்தை ஆர்வத்தோடு நாம் கற்றுக்கொள்வோம். அது கர்த்தர் நமக்கு தந்த அன்பு பரிசு. அதன் மூலமாக நாம் நித்தியத்துக்கு வழிநடத்தப்படுகிறோம். நாம் அநேக காரியங்களுக்கு செலவிடும் நேரத்திலே ஒரு பங்கையாவது கர்த்தருடைய வேதத்தை வாசிப்பதற்கும் அவருடைய பாதத்தில் அமர்ந்து ஜெபிப்பதற்கும் நாம் செலவிடுவோம். அப்படிப்பட்ட கிருபைகளை கர்த்தர் தாமே இந்த நாளிலும் தந்தருள்வாராக. ஆமேன். ஜெபம் செய்வோம். இரக்கமுள்ள பிதாவே, கிருபை உள்ளவரே, ஐஸ்வர்ய சம்பன்னரே, வானத்துக்கும் பூமிக்கும் ஆண்டவரே, இப்பொழுதும் எப்பொழுதும் சதா காலங்களிலும் உயிரோடு இருப்பவரே, இந்த நாளிலும் இந்த வேதத்தை குறித்து அதிகமாய் நாங்கள் அறிய வேண்டும் என்ற ஆர்வத்தை எங்களுக்கு தாரும். நாங்கள் அறிந்து உமக்கு கீழ்ப்படிந்திருக்க எங்களுக்கு நல்ல இருதயத்தை தந்தருளும். இந்த நாளை உங்கள் கருத்தில் வைக்கிறோம். நீர்தாமே உம்முடைய செம்மையான பாதையில் அடியார்களை நடத்த வேண்டும் என்று கர்த்தரும் ரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறோம் சாமி. ஆமென்.